வணக்கம், Sornam kitchen. நீ idli க்கு quick ஒரு sambar எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது மஞ்சள் சாம்பார்னு சொல்லலாம், pottukadalai sambarனு சொல்லலாம். தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒன்று நீளமாக கட் பண்ணி இந்த நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாய், உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கடுகு போட்டுக்கலாம். அதோட ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, பிரிஞ்சிலை ஒன்று. கடைசியாக இந்த pottukadalai பொடி பண்ணி நாம் தண்ணியில் கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் நாலு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். இந்த பட்டை, கிராம்பு, பிரிஞ்சிலை, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டு. வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுது. தக்காளி போட்டுடலாம். தக்காளி இப்படியே வதங்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு. தக்காளி நல்லா வதங்கிடுது. மீடியமாக வச்சு வதக்கினேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம், வேகட்டு. இப்படியே வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துடுது. pottukadalai அரைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி க கலந்து ஊற்றிடலாம்.
Pottukadalai pottu ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும்னாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாஸ்தியாக வேணுனாலும் நீங்கள் pottukadalai உங்களுக்கு ஜா உங்களுக்கு தேவையான அளவு pottukadalai போட்டுக்கலாம். இது வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். idli தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ கொதிச்சிடுது, மல்லித்தழை போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான manjal sambar ரெடி. Idli தோசைக்கெல்லாம் நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.